கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான காலை தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். John chapter five verse eight. இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒன்று. ஆண்டவர் அவனுக்கு அவன் சொன்ன பதிலை கேட்டு அவனை ஒன்று கடிந்து கொள்ளாம என்ன சொல்றாரு? முதல்ல நீ எழுந்திரு. அவனை நோக்கி என்ன சொல்றாரு? நீ எழுந்திரு. ரெண்டாவது உன் படுக்கையை எடுத்துக்கோ. மூணாவது நட. மூன்று கட்டளைகளை கொடுக்கிறாரு. எழும்பு, படுக்கையை எடுத்துக்கோ, நட. இது ஒரு ரொம்ப ஒரு நம்மளால கிரகிச்சு கொள்ள முடியாத, நம்மளால புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரியம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உனக்கு குணமானது, நான் என்னுடைய தழும்புகளால் நீ குணமானாய், இல்ல நான் கையை வச்சு ஜெபிச்சேன், ஒண்ணுமே கிடையாது. என்ன சொல்றாரு? டைரக்டா நீ எந்திரிங்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவன்கிட்ட விசுவாசம் இருந்துச்சா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆண்டவர் யாருங்கிறதே அவனுக்கு தெரியாது. ஏன்னா பின்னாடி அவன்கிட்ட வந்து உன்னை குணப்படுத்தினது யாருன்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். அவன் தேவாலயத்துலதான் ஆண்டவரையே பார்க்க போறான். இப்போ அவன்கிட்ட விசுவாசம் இருந்துச்சா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு? கிடையாது. ரெண்டாவது, அவன் வந்து என்ன, அவனுக்கு வந்து உதவி தேவை இருந்துச்சா? இல்ல. ஆண்டவருடைய வல்லமை அவனுக்குள்ள வரக்கூடிய காரியமா இருந்துச்சு. இப்ப என்னன்னா, அவன் வந்து கேட்கக்கூடிய ஒரு காரியத்துக்கு எப்படி கீழ்ப்படிந்தான்னு பாருங்க. முதல்ல வந்து அவனால செய்ய முடியாத ஒரு கட்டளைய ஆண்டவர் கொடுக்கிறார். நல்லா கவனிங்க. முப்பத்தெட்டு வருஷமா படுத்திருக்கிறவன்ட்ட நீ எந்திரின்னு சொன்னா அவனால எந்திரிக்க முடியுமா? ஏன்னா அந்த ஒரு அந்த வார்த்தை கிளம்பி போன உடனே அந்த வார்த்தை வெறுமனை திரும்ப வருவதில்லை. ஏசாயா ஐம்பத்தஞ்சு பத்துல சொன்னது போல. அப்ப அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை என்ன? அவனால செய்ய முடியாத, அவனால எண்ணத்துல எண்ணி பார்க்க முடியாத கட்டளை. ரெண்டாவது, அவன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். மூன்றாவது, அவனுக்கு என்ன வந்தது? அவனுடைய உட உடலுக்குள்ள பலம் வந்தது. அதனால அவனால இது பண்ண முடிஞ்சது. நாலாவது, அவன் அதை வந்து என்ன பண்ணல, லேட் பண்ணவே இல்லை, டிலே பண்ணவே இல்லை. அவன் வந்து காலதாமதம் பண்ணவே இல்லை. அவன் உடனே கீழ்ப்படிஞ்சான். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க எப்படி? இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த காரியங்களை சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறீங்களா?
ஆண்டவருடைய கற்பனை, ஆண்டவருடைய கட்டளை வந்து உங்களால செய்ய முடியாத காரியங்களை செய்ய சொல்லக்கூடியதா தான் வரும். இப்ப என்னால செய்ய முடியாத காரியத்தை தான் ஆண்டவர் என்னை செய்ய சொல்றார். அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா என்னால செய்ய முடியாது, இது தேவனால தான் செய்ய முடியும். அப்ப நான் தேவ பலத்தை நம்பி இருக்கிறேன். அப்ப நான் செய்யும் போது காரியங்கள் வாய்க்கும் போது எனக்கு நன்றாக தெரியும், இது தேவன் என் மூலமாய் செய்கிறார் என்று எனக்கும் தெரியும், என்னை பார்ப்பவர்களுக்கும் தெரியும். நீங்க நல்லா பாருங்களேன், இந்த தியான வசனம் கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க நீங்க, தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். யோசிச்சு பாருங்க, எனக்கு இந்த கட்டளை ஆண்டவர் கொடுத்தாரு. நான் எந்த ஒரு வேதாகம கல்லூரிக்கும் போல, நான் யாரு எந்த ஒரு ஊழியக்காரர் கீழேயும் போய் உட்காந்து வேலை பார்த்து நான் வேதத்தை கற்றுக்கொள்ளலை. ஆனா ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் எனக்கு போதிக்கிறாரு, அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதே போல உங்களை வந்து ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் உங்களுடைய சுய திறமையினால உங்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் உங்களை செய்ய சொல்லுவாரு. அப்ப நீங்க என்னன்னா கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். அவருடைய கற்பனைகளுக்கு நீங்க கீழ்ப்படுகிறவங்களா இருக்கும்போது நீங்க ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. நம்மளால செய்ய முடிகிற ஒரு காரியத்துக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப சுலபம்னு கூட சொல்லலாம். நம்மளால முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்ய சொல்லும்போது நம்ம கீழ்ப்படுகிறோமா? நம்ம நோவாவை குறித்து அநேக பிரசங்களை பார்க்கிறோம். மழை என்று ஒன்று இல்லாத போது ஆண்டவர் மழை வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு பேழையை கட்ட சொன்னாரு, கீழ்ப்படிஞ்சான். இன்றைக்கு உங்களை ஆண்டவர் என்ன செய்ய சொல்றார்? உங்க வாழ் உங்க குடும்பத்துல, உங்க தொழில்ல, உங்க வேலையில, உங்க ஊழியத்துல ஆண்டவர் சொல்ற காரியத்துக்கு உங்களால செய்ய முடியாத காரியத்தை சொல்லும் போது அதற்கு கீழ்ப்படுகிறீங்களா? அப்படி பண்ணும்போது நீங்கள் தேவனுடைய மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில் காண்பீர்கள். ஆமென். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தங்களால் செய்ய முடியாத காரியத்தை ஒரு கட்டளையாய் கிடைக்கும் போதும் அதற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இவர்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் தேவன் மாற்றி கொடுங்க சுவாமி. உம்முடைய கிருபை இவர்களை ஆளுகை செய்யட்டும். தேவ பலம் இவர்களுக்கு உண்டாகட்டும். அதன் மூலமாய் உமக்கென்று பிரித்தெடுத்து வைக்கப்பட்ட மக்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.